கவி காளமேக புலவர் வந்து சிலேடை மொழி, அதாவது இரு பொருள் பாடக்கூடிய, ஒரு சொல் இரு அர்த்தம் அந்த மாதிரி பாடக்கூடியதில் மிகவும் வல்லவர். அறம் பாடுவதிலும் வல்லவர். அறம் பா பாடுறதுன்னா திட்டுறதுலையும் வல்லவர் அவர். ஒரு முறை அவர் வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்த நேரம் அவருக்கு ரொம்ப பசி. அங்க ஒரு மைதானத்துக்கிட்டே எங்கேயோ வந்திருக்காரு. அப்ப இந்த ஆண் குழந்தைங்கள்லாம் சேர்ந்து கோலி குண்டு விளையாடுற மாதிரி, கோலி குண்டுக்கு பதிலாக பாக்கு கொட்டையை வச்சுட்டு கோலி குண்டு மாதிரி விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இவர் என்ன பண்றாரு, பசி ரொம்ப மிகுந்து போய் அவங்கள்ட்ட போய் கேட்டிருக்காங்க, நான் குழந்தைங்களா இங்க சோறு எங்க விற்கும்னு கேட்டிருக்க. அவர்கிட்ட ஏதோ கொஞ்சம் காசு இருந்திருக்கு போல இருக்கு. சரி காசு கொடுத்தாது எங்கேயாவது சாப்பாடு மாதிரி வாங்கி சாப்பிடலான்னு கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதுல ஒரு குறும்புக்கார பையன் என்ன சொல்லியிருக்கான், சோறு தொண்டையில விற்கும், நம்ம சாப்பிடும்போது நமக்கு விற்கும் இல்லையா, சோறு தொண்டையில விற்கும் அப்படின்னு கேலியும் கிண்டலுமா சொல்லியிருக்காங்க. அப்ப அவருக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அவர் உடனே ஒரு ஏடும் எழுத்தனையும் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு. என்ன எழுதியிருக்காரு, இந்த மாதிரி வந்து பாக்கு தெரித்து விளையாடும் பாலகர் நாவில் அப்படின்னு எழுதியிருக்காரு. அதுக்குள்ள அவருக்கு சாப்பாடு கிடைச்சிட்டோ இல்லை அங்க கோவில் மணி அடைச்சிட்டு அங்க ஏதாவது பிரசாதம் கிடைக்குன்ற இதுல போயிட்டாருன்னு ஒருத்தர்ல பாதி மட்டும் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு அவரு. அவர் போன உடனே இந்த பசங்கள்லாம் இல்ல அவர் என்னவோ எழுதினாரே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கறாங்க. பாக்கு தெரித்து விளையாடும் பாலகர் நாவில் தமிழ் தெரிக்கும் திருநாகை அப்படின்னு எழுதியிருக்காங்க. சில பேர் வந்து இதை மாத்தி கூட சொல்றாங்க, பாக்கு தெரித்து விளையாடும் பாலருக்கு நாக்கு தமிழ் மணக்கும் நன்னாகை அப்படின்னு சொல்றாங்க சில பேரு. சில பேர் இப்படி சொல்றாங்க, பாக்கு தெரித்து விளையாடும் பாலகர் நாவில் தமிழ் தெரிக்கும் திருநாகை. இவர் வந்து முதல் வரி மட்டும்தான் எழுதியிருக்காரு. பசங்க பின்னாடி வந்து தமிழ் தெரிக்கும் திருநாகைன்னு அதை எழுதி பாசிட்டிவா முடிச்சுட்டாங்க. ஏன்னா இவ இவர் வந்து எப்பவுமே இந்த சாபம் விடுற மாதிரி தானே எழுதுவாரு, நெகட்டிவா எழுதக்கூடாதுன்னு பசங்க பாசிட்டிவா எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தாங்க. பாக்கு தெரித்து விளையாடும் பாலருக்கு நாக்கு தமிழ் மணக்கும் நன்னாகை. அதாவது இந்த ஊர் குழந்தைங்களுக்கு கூட நாக்குல வந்து அப்படியே தமிழ் வந்து அப்படியே கொட்டும், நாக்குல நடனம் ஆடும்னு சொல்றாங்களா அந்த மாதிரி அப்படின்ற அர்த்தத்துலதான் எழுதிட்டு போயிருக்காங்க. இவர் வராரு, இவர் சாப்பிட்டுட்டு வராரு போல இருக்கு. இவர் இவர் வர்றதை பார்த்தோன்னு பசங்க ஓடி போயிட்டாங்க. இவர் வந்து பாக்குறாரு, அது வந்து பாசிட்டிவா எழுதி முடிக்கப்பட்டிருக்கு, தமிழ் மணக்கும் நன்னாகையோ இல்லை தமிழ் தெரிக்கும் நன்னாகையோன்னு இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கே வந்து இவ்வளோ வந்து ஒரு தமிழ் அறிவு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வியந்து போயிட்டாராம். இனிமே இங்க இருக்கிறவங்களோட நம்ம வந்து ஒரு போட்டி போடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு சாபம் கூட கொடுக்கக்கூடாது, அறம் பாடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அவர் போயிட்டாராம். அவர் எப்பவுமே அப்படிதான் கொஞ்சம் இரண்டு பொருள் படக்கூட பேசக்கூடியவர் தான் அவரு.
இது ரொம்ப ஹாஸ்யமா நகைச்சுவையா அப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு சன்னியாசிகள் கூட்டம் நடக்கும் பொழுது ஒருத்தர் வந்து கடைமடைன்ற ஊர்ல இருந்து வந்தாராம். அவர் தான் கடைசியாவும் வந்திருக்காரு. அப்ப அவர் வந்து அவரை வந்து அந்த மடத்தோட தலைவர் என்ன பண்ணாரா, வாரும் கடைமடையரே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு ரெண்டு அர்த்தம் பாருங்களா. கடைமடைன்ற ஊர்லேருந்து வந்தவங்களே அப்படின்ற அர்த்தமும் இருக்கு, கடைசியில வந்த மடப்பையிலன்ற அர்த்தமும் இருக்கு. அப் அதுக்கு உடனே இவர் இந்த புலவர் இவர் என்ன பண்ணிருக்காரு, வணக்கம் மடத்தடிகளே அப்படின்னு, வணத்த வணக்கம் மடத்தடிகரே இல்லைன்னா மடத்தலைவரே. இப்ப என்ன அர்த்தம்? வணக்கம் மடத்தலைவரே என்ன, வணக்கம் முட்டாள் தலைவரேன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வணக்கம் மடத்தலைவரேன்னு இந்த மடத்துல இருக்கிற எல்லாருக்கும் நீங்க தானே தலைவர், மடத்தலைவர்ன்ற அந்த ஒரு பாசிட்டிவும் இருக்கு, முட்டாள்தனமான ஒரு தலைவர் என்ற அர்த்தமாவும் இருக்கு இல்லையா, அப்படியும் ஒரு அர்த்தம் வருது. உடனே அவரு என்ன சொல்லியிருக்காரா, வாருங்கள் அறிவில்லாதவனே அப்படின்னு சொல்லியிருக்காராம். அறிவில்லாதவனே அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவில்லாதவன் தானே அர்த்தம். அதை பிரிச்சு பார்த்தா அப்படி பொருள் வருது, அறிவில் ஆதவனே, வாருங்கள் அறிவில் ஆதவனே, அதாவது அறிவுல சூரியனை போன்ற பிரகாசிக்க கூட ஒளி பொருந்திய அறிவுடையவர்களை வாருங்கள் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி இரண்டு பொருள் படக்கூடிய அந்த சிலேடை மொழியில் எழுதக்கூடிய புலவர்கள் நம்ம தமிழ்ல ரொம்ப நிறைய பேர் இருந்திருக்காங்கங்க. இந்த ஒரு நகைச்சுவை நான் வந்து புலவர் ஐயா சண்முக வடிவேலு அவருடைய உரையிலிருந்து தான் கேட்டு தெரிஞ்சிருந்தேன். சரி, இதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சி பகிர்ந்துருந்தேன். அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.